அஸ்ஸலாமு அலைக்கும். டுடே ஸ்பெஷல் ராபியா கிச்சனில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த வாடா தான் ஸ்பெஷல். எங்கள் ஊர் ஸ்டைல் ஸ்டைலில் நாங்கள் வாடான்னு சொல்லுவோம். ஆனால் அது உங்கள் ஊர் ஸ்டைலில் தோசை ரெசிபி. தேவையான பொருட்கள்: மைதா ஒரு கப், ரவா ஒரு கப், அரிசி மாவு ஒரு கப், மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எட்டு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு முட்டை, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் ஐந்து. நம்ம முழு தேங்காவை எடுத்து திருவி பால் புழிஞ்சி எடுத்துக்கலாம். அந்த பாலுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். தோசை மாவு ரெடி பண்ணலாம் வாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. முட்டையை உடச்சி பார்த்துட்டு அதில் தூசி கீசி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டையுமே சேர்த்து இதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம் மாவு.
இப்போ நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் போட்ட பொருட்கள்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. வெங்காயம்லாம் நல்லா அரைப்பட்டிருக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி எடுத்ததை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவா, மைதா மாவு, அரிசி மாவு இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் அந்த டேஸ்ட் பார்த்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை நீங்கள் வந்து அப்படியே சேர்க்க வேணாம். எங்களுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக தெரியும். அதனால நாங்கள் அந்த ஒரு கப் அந்த இதுவுமே நாங்கள் வந்து சேர்த்துட்டோம் தேங்காய் பாலை. நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் பண்ணுறீங்க அப்படிங்கக்குள்ள நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா கையால் கரைங்க, கரண்டியால் வேணாம். கையால் கரைக்கும் போது தான் வந்து நல்லா அந்த பேட்டர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி கையால் கரைச்சி விடுங்க. அந்த கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கடைசியில் தோசை மாவு பதம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். நமக்கு இந்த தோசையோட அந்த மாவு வந்து இப்படி தான் நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கணும்.
இதை வந்து நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாவு வந்து செட் ஆகணும், எல்லாமே ஊறி ரவா இது எல்லாமே ஊறி அப்போ தான் கரெக்டான டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து தோசை மாவில் எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு நாங்கள் வந்து எப்படி வந்து நம்ம இந்த தோசை வந்து நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சுட்டு காட்டுறோம். நீங்கள் நல்லெண்ணெய் இந்த மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த தோசைக்கு அது நல்லா டேஸ்ட்டு வந்து இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாவு பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணியாக இருக்கிறதுனால டக்குன்னு வேகாது. அதனால் கொஞ்சம் ஃப்ளேம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த தோசை மாவு வேகிறதுக்கு. நீங்கள் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு கூட வச்சுக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு பண்ணுற மாதிரி நல்லா நமக்கு இன்னும் சீக்கிரமாக அது வந்து வெந்து கொடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்காமல். இதுக்கு நீங்கள் என்ன சைடிஷ் வச்சாலும் நல்லா செட் ஆகும். கண்டிப்பாக ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து காளான் கிரேவி மாதிரி நாங்கள் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன வந்து சமைக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள்.